ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அன்பார்ந்த எங்களுடைய ஆத்ரேயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். அலைபேசி 9865098370. நாம் நமது ஆத்ரேயா தொலைக்காட்சியின் வாயிலாக நிறையா விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ஆன்மீக விஷயங்கள் ஒவ்வொரு வைபவத்திற்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் ஒவ்வொரு விரத நாட்களுக்கும் நாம் இதெல்லாம் இப்படி தான் கொண்டாடணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா தகவல்களை நமது இந்த காணொலி மூலமாக உங்களுக்கெல்லாம் தெரிவிச்சுன்னு வரோம். நீங்களும் அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு எடுத்துட்டோம்னால், இந்த வருகின்ற 2026ஆம் ஆண்டு இந்த 12 ராசியும் 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள் நடக்கப் போகுதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தோம்னா இந்த 2025ஆம் ஆண்டில் ஒரு 4 பயிற்சிகள் நடைபெற்றது. மெயினான பயிற்சி 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிற சனி பயிற்சி, 1.5 ஆண்டுகளுக்கு ஒருக்கா பயிற்சியாகக்கூடிய ராகு கேது பயிற்சி, 1 வருஷத்துக்கு ஒருக்கா இருக்கக்கூடிய குரு பயிற்சி. இதெல்லாம் 2025 சம்பவிச்சது. அப்போ 2026லையும் இது தொடரும். அப்போது இந்த 2026ஆம் ஆண்டுனாச்சும் நமக்கெல்லாம் நன்மையை தருமா? பல பேர் பல கனவுகளோடு இந்த வருஷம் எப்படி இருக்குமோ, இந்த புத்தாண்டு எப்படி இருக்குமோ, ஆவலோட நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் நீங்குமா, நன்மைகள் நடக்குமா, ஏதாவது கிரகங்கள் பயிற்சியாக இருக்கா, ஏதாவது நன்மைகள் நமக்கு நடக்காதான்னு பல பேர் ஏங்கின்னு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இந்த 2026 ஆங்கில புத்தாண்டினுடைய பலாபலன்களை பற்றி நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா பல பயிற்சிகள் அப்படிங்கிறது நடக்கும். அதன் மூலமாக இது நட்சத்திர வாரியாக பார்க்குறோம். நட்சத்திர வாரியாக பார்க்கும் பொழுது ஒரு ராசிக்கு 2.5 நட்சத்திரம் அப்படிங்கிற விதத்தில் பார்ப்போம். அப்போது அந்த நட்சத்திரத்தினுடைய தசாநாதன், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தசையில் தான் பிறப்போம். தசாநாதன் எங்கே இருக்காருங்கிறதையும் அந்த நட்சத்திரத்தினுடைய ராசிநாதன் எங்கே இருக்காருங்கிறதையும் வச்சு தான் இந்த பலன்களை நம்ம சொல்கிறோம். பொதுவாக புத்தாண்டுக்குன்னு ஒரு பயிற்சி இல்லை. இந்த பயிற்சிகளை வச்சு இந்த நட்சத்திர சாரத்தினுடைய அடிப்படையில் இப்படியெல்லாம் இருக்கலாம், இப்படி நடக்கும் அப்படிங்கிறத தான் இது தெளிவாக நம்ம எடுத்துக்க போகிறோம். அந்த 27 நட்சத்திரம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கறதுக்காகத்தான் இந்த பதிவு. அதில் வருகின்ற விஸ்வாவசு வருஷம், மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் 17ஆம் நாள் அன்றைய தினம் 1/1/2026 அப்படிங்கிறது சம்பவிக்கிறது. அன்றைய தினம் முதல் இந்த 2026 எப்படி இருக்க போகிறது இந்த 27 நட்சத்திரத்திற்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இதில் நன்மை தீமைகள் எல்லாமே கலந்துருக்கலாம். அப்போது நமக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்த்து அதற்குண்டான பரிகாரங்களையும் பண்ணி இந்த ஆண்டை ஒரு இனிமையான ஆண்டாக மாற்றிக்கிறக்கா இந்த பதிவை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அன்பார்ந்த எங்களுடைய பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நாம் இப்போ பார்க்கிற பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு 2026ஆம் ஆண்டில் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன நன்மைகள் என்ன தீமைகள் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். எதை வச்சு பார்க்குறோம்? நம்மளுடைய ராசிநாதன் தசாநாதன், ராசிக்கு ஒருத்தர் அதிபதி, நட்சத்திரத்துக்கு ஒரு அதிபதி. ராசிக்கு அதிபதினு பார்த்தால் சுக்கிர பகவான், நட்சத்திரத்துக்கு அதிபதியும் சுக்கிரன் தான் பரணியை பொறுத்த வரைக்கும். அதாவது பரணியில் வந்து மேஷமும் வரலாம், ரிஷபமும் வரலாம். அப்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் சுக்கிர பகவான், ராசிக்கு அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் செவ்வாய் பகவானும் வச்சுக்கலாம் மேஷத்தில் வர்றதுனால. இப்போ இவங்க ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்க இந்த ஆண்டில், நமக்கு சாதகமாக இருக்காங்களா பாதகமாக இருக்காங்களா எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்த்து 2026 எந்த இடத்துல நம்ம கவனமாக இருக்கணும், எந்த இடத்துல நம்ம ஜாலியாக இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் இருக்குது. அதை தான் இப்போ பார்க்குறோம். சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறதுல பரணி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தோம்னால் உங்களுடைய தசாநாதன் அப்படின்னு எடுத்தோம்னால் 9ஆம் இடத்துல இருக்கார். மிகச்சிறப்பு, நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகக்கூடிய அமைப்பு ஏற்படுது. குறிப்பாக பார்த்தோம்னால் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பை கொடுக்குறார். வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், ஆடை ஆபரணத் தொழில், ஜவுளி, மில், பருத்தி, பஞ்சு இந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், பெரிய பெரிய ஒரு இயந்திர சாலைகளில் பணியாற்றக்கூடியவர்கள், பெரிய மில்லில் எல்லாம் வேலை செய்யக்கூடியவர்கள், அதே மாதிரி நூல் சம்பந்தமான தொழில், பஞ்சு சம்பந்தமான தொழில், பருத்தியிலிருந்தால் பஞ்சு வரும், அதை விவசாயம் பண்ணக்கூடியவர்கள், அந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்கள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், அதே மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு மிக மிகச் சிறப்பானதொரு நன்மை அப்படிங்கிறது ஏற்படுத்துகிறது. அபரிமிதமான யோகங்கள் ஏற்படுது. ஒரு பேங்கில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, கேட்ட இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர், பதவி சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் அப்படிங்கிறதெல்லாம் உண்டாகுது. அதே மாதிரியே தங்கம், வெள்ளி, ஈயம், பித்தளை, இரும்பு, காப்பர், இந்த மாதிரி சில்வர், எவர் சில்வர், இந்த மாதிரிலாம் ஒரு மெட்டீரியல், உலோகம்னு சொல்லுவோம் தமிழில். இந்த உலோகத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், உலோகம் மூலமாக ஒரு பொருளை உருவாக்குபவர்கள், இப்போ நான் ஒரு பிரேஸ்லெட் போட்டிருக்கேன், மோதிரம் போட்டிருக்கேன்னா இது உலோகம். அதை உருவமாக பண்ணக்கூடியவர்கள் விஸ்வகர்மா, ஸ்தபதி, பொற்கொள்ளர் இப்படிலாம் சொல்கிறோம். இந்த மாதிரி துறையில் அதை உருவாக்கக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பானது ஒரு யோகம். யாருக்கு? பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் இந்த மாதிரி தொழில் அவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி தான் பண்ண முடியும். அதில் இருக்கிறவங்களுக்கு அதில் யோகத்தை அபரிமிதமாக இந்த ஆண்டு பலவிதமான ஆர்டர்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். பலவிதமான வருவாய்கள், எதிர்பாராத வருவாய்கள் அப்படிங்கிறது அபரிமிதமாக இருக்கும். அதே மாதிரியே நகை வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் நகையை வாங்கி விற்று நம்ம ஒரு பெங்களூர் நகை அடமானம் வச்சுருக்கோன்னா அதை எடுத்து விற்று நமக்கு வேறு இடத்துல வச்சு கொடுக்குறது, விற்று நமக்கு பணமாக கொடுக்குறது, இந்த மாதிரி கோல்டு செல்லர்னு சொல்லுவாங்க. அடகு நகையை மீட்கிறது, வாங்கி விற்று கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் நிறைய டிவிலாம் கூட விளம்பரம். அந்த மாதிரி துறை வேலை செய்யக்கூடியவர்கள் பண்ணக்கூடியவர்களுக்கும் மிகச்சிறப்பு. அதுபோக ஜுவல்லரி வச்சு நடத்தக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பானது ஒரு நன்மை அப்படிங்கிறது ஏற்படுது. தங்க வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக விலகும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சிறு சிறு மனஸ்தாபங்களெல்லாம் கடந்த காலங்களில் கிரகங்களினுடைய அமைப்புகள் சரியில்லாத காரணத்தினால பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு, அந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படும். இல்லை கோர்ட்டே வேண்டாம் டிவோர்ஸ் பண்ணியிருந்தாலும் மீண்டும் சந்தித்து மனம் ரீதியாக இணையிறதை யாரும் தடுக்க முடியாது. அப்போ அந்த மாதிரி இணைந்து வாழக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்துவார். அதே மாதிரியே உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். அந்த 2026 முக்கியமான நபரை ஒருவரை சந்திப்பீர்கள். அந்த பெரிய மனிதனுடைய சந்திப்பினால் உங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சி பாதைக்கு ஒரு வழிகாட்டாக அது விளங்கும். அதை வைத்து நம்ம முன்னேறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் உண்டாகுது. அதாவது வாகனங்கள் வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம், இடம் வாங்கலாம், நகை வாங்கலாம், அந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படுது. குறிப்பாக பெண்களுக்கு மிக மிகச் சிறப்பானது ஒரு நன்மை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. ராசிக்கு மூன்றாம் இடத்துல வக்கரகதியில் குரு இருக்கிறதுனால இந்த மாதிரி பரணி நட்சத்திரத்தில் பிறந்து இந்த மாதிரி அழகு நிலையங்கள், பியூட்டி பார்லர், சலூன், உடற்பயிற்சி கூடங்கள், விளையாட்டு மைதானங்கள்லாம் பராமரிப்பு பண்ணிட்டு இருக்கீங்க, வச்சு நடத்துகிறீங்க, ஹெர்பல்ஸ் வியாபாரம் பண்ணுறீங்க, மூலிகை பொருட்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பானது ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த ஆண்டில் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல கேது சந்திருக்கிறார், அதுவும் நன்மை. பூர்வீக சொத்துக்கள் லாபம், நம்ம மேலே இருந்து வந்த நீதிமன்ற பிரச்சனைகள் விலகும், நன்மைகள் கூடுதலாக இருக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம்ங்கிறது ஏற்படுது. அந்த பரணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய மேஷராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை. அரசு வேலைக்காக விண்ணப்பித்திருக்கிறவங்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியலில் ஈடுபடுவோருக்கு மிக மிகச் சிறப்பானது முன்னேற்றம். புதிய பதவிகள், புதிய பொறுப்புகள் 2026 நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனால் நமக்கு இந்த போஸ்ட்டாக, நாம் ஜெயிச்சிட்டோமா அப்படிங்கிற மாதிரிலாம் இது வந்து அந்த காரியம் நடந்ததுக்கப்புறம் அந்த வீடியோவை பற்றி நீங்கள் யோசிப்பீங்க. அன்றைக்கே இவர் சொன்னார், நாம் இப்போ இருக்குமேன்னு யோசிப்பீங்க கண்டிப்பாக. அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது எதிர்பார்க்காம ஒரு பெரிய பதவி அப்படிங்கிறது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும் பரணி நட்சத்திரத்தில்.
அதே மாதிரி இரும்பு தொழில் பண்ணுறவங்களுக்கும் நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகுது. வெளிநாடு போகக்கூடிய அமைப்பும் ஏற்படுது. பொதுவாக பரணி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா 2026 ஒரு 100க்கு 95% நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகுது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 90% நன்மைகள். சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 95% நன்மைகள் உண்டாகுது. இந்த வருடம் அதிர்ஷ்டமான வண்ணம் 5, அனுகூலமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 3. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி, பத்மாவதி தாயார். அம்பாளை வணங்கி மகாலட்சுமியை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான, இந்த வருடத்தை இனிமையான வருடமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.